போக்குவரத்தை எளிதாக்கிய மித் சவுக்கி மேம்பாலம். போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் பயணிக்க உதவும் மித் சவுக்கி மேம்பாலம் சாலைகளின் மேல் கட்டப்பட்ட உயர்மட்ட பாலமாகும். அவை மார்வே மலாடு மற்றும் மார்வே லிங்க் ரோடு போக்குவரத்தை சீராக்க உதவுகின்றது. மித் சவுக்கி மேம்பாலத்தின் பயன் புறநகர் மும்பை மலாடு மேற்கு மார்வே ரோட்டில் உள்ள மித் சவுக்கி என்னுமிடத்தில் கட்டப்பட்ட மேம்பாலத்தில் மார்வேயிலிருந்து மலாடு நோக்கிய பயணத்தை எளிதாக்குகிறது. அதுபோன்று மார்வே ரோட்டிலிருந்து லிங்க் ரோடு நோக்கிய பயணத்தையும் எளிதாக்கியுள்ளது. புதிதாக கட்டப்பட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்ட இந்த மேம்பாலம் டி வடிவிலானது. கிருதார் பார்க் என்ற இடத்திலிருந்து செயின்ட் ஜோசப் பள்ளி அருகே வரையிலான மொத்தம் 800 மீட்டர் நீளம் கொண்டதாகும். அதுபோன்று லிங்க் ரோட்டில் மித் சவுக்கி சிக்னலில் இருந்து எவர்ஷைன் சிக்னல் வரை கட்டப்பட்டுள்ளது. பாலம் கட்டுவதற்கு முன்பு மித் சவுக்கி சிக்னலில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது வழக்கமாகியிருந்தது. மத் ஜெட்டி, மார்வே, மால்வானி, சார்கோப் ஆகிய பகுதிகளில் இருந்து ஏராளமான வாகனங்கள் மித் சவுக்கி சிக்னலை கடந்து செல்வதால் குறைந்தது 10லிருந்து 25 நிமிடம் வரை போக்குவரத்து நெரிசலில் சிக்க வேண்டிய நிலைமை இருந்தது. ஆனால் இப்போது பாலம் திறக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளதால் மார்வேயிலிருந்து மலாடு நோக்கிய பயணத்தையும் லிங்க் ரோடு நோக்கிய பயணத்தையும் சிக்னல் இன்றி எளிதாக்கியுள்ளது. பயண நேரத்தை மிச்சப்படுத்துதல். மித் சவுக்கி மேம்பாலத்தின் மூலம் பயணம் செய்வதால் பயண நேரத்தை மிச்சப்படுத்த முடிகிறது. சுமார் 20 நிமிடத்தை சேமிக்கிறது என்றே கூறலாம். பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் மித் சவுக்கி மேம்பாலத்தில் செல்கின்றன.